கடந்த ஆண்டு அயோத்தியில் ராமர் கோவில் பிரதிஷ்டை நடைபெற்று ஒரு ஆண்டு நிறைவு பெற்றதை முன்னிட்டு செம்பூர் ரயில் நிலையம் ஆர்சி மார்க் டெம்பே பாலம் அருகில் ஸ்ரீ சித்தி பாஜி விக்ரதா சேவா சங்கம் சார்பில் பகவான் ராமருக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. ராமருக்கு மலைராஜ் நாடார், ஆபி சுரேஷ் நாடார், கார்த்திக் நாடார் ஆகியோர் தேங்காய் உடைத்து ஆர்த்தி எடுத்து பூஜை செய்து விழாவை தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை காய்கனி மார்க்கெட் தலைவர் ஆர் மலைராஜ் நாடார், இணைச் செயலாளர்கள் ராம் பிரதாப் பால் சிங் நாடார், பொருளாளர் சாமுவேல் நாடார், துணை பொருளாளர் கார்த்திக் நாடார், செயற்குழு உறுப்பினர் கார்த்திக் நாடார், பண்டிட் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் சங்க உறுப்பினர்கள் வின்சிங் நாடார், மார்க் நாடார், பெருமாள் நாடார், குமார் நாடார், சம்சேத் பிரஜாபதி, சந்திரன், ஆறுமுகம், உமேஷ் குப்தா, மாதவ், ரவி, பல்ராம், சுப்பிரமணியன், மாரியப்பன் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் நித்ய கஜேந்திரன் நாடார், அனில் சேட்டன், முகேஷ், மகளிர் அணியினர், வியாபாரிகள், நியூ டேலண்ட் அகாடமி மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.